ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. Katha Viruksha வழங்கும் திருவாடிப்பூரம் திருநாள் நிகழ்ச்சியோடைய ரொம்ப முக்கியமான பகுதியில நம்ம எல்லாரும் இருக்கோம். ஆழ்வார்கள் அனுபவித்த திருவேங்கடமுடையான் அப்படின்ற இந்த பகுதிக்கு உங்க எல்லாரையும் welcome பண்றதுலயும் இந்த நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுலயும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா நம்ம கடந்த மூன்று நாட்களா திருவாடிப்பூரம் திருவிழால நிறைய நிகழ்ச்சிகள் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தோம். கோதா சதுஷ்லோகி கேட்டோம், கோதையுடைய கதைய ஒரு அருமையான மழலை குரல்ல கேட்டோம். இன்னைக்கு கார்த்தால சுவாமி தேசிகன் அருளி செய்த ஸ்ரீ கோதா ஸ்துதியோடைய ஒரு சில ஸ்லோகங்களும் அதுக்கான விளக்கங்களும் கேட்டோம். இது எல்லாமே நீங்க எல்லாரும் நன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணின்னு வந்துட்டு இருப்பீள் அப்படின்னு நினைக்கிறேன். ஆழ்வாருடைய திருநட்சத்திரத்துடைய முக்கியமான நிகழ்ச்சி ஆழ்வார்கள் அனுபவித்த திருவேங்கடமுடையான். இந்த நிகழ்ச்சியில உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம ஒவ்வொரு ஆழ்வார்கள் திருநட்சத்திரத்தன்னைக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு வரோம், கேட்டுட்டு வரோம். இன்னைக்கு திருவாடிப்பூரம் சூடி கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் நாச்சியாருடைய திருநட்சத்திரம் இல்லையா? அவ ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பெரியாழ்வாருக்கு பெண் பிள்ளையா கிடைத்த அற்புதமான தினம் இன்னைக்கு. அதனால அவ அந்த திருவேங்கடமுடையான எப்படியெல்லாம் அனுபவிச்சிருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க வேணாமா? ஸ்ரீமதி சரோஜா கிருஷ்ணமாச்சாரி அவர்கள் ஆண்டாளுடைய அவதாரத்தை பத்தி ஒரு ஷார்ட் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்டு அதை தொடர்ந்து அவ எப்படி அந்த திருவேங்கடமுடையான அனுபவிச்சிருக்கா, அவ எப்படி தூது விடுறா பெருமாளுக்கு அப்படின்றதெல்லாம் இப்போ சொல்ல போறா. பாசுரங்கள் சேவிச்சுட்டு அதுக்கான விளக்கங்களும் அற்புதமா கொடுத்திருக்கா. வித்தவுட் ஃபர்தர் டிலே நம்ம எல்லாரும் சேர்ந்து அவளோட ஆண்டாள் எப்படி அந்த திருவேங்கடமுடையான அனுபவிக்கிறா, எப்படியெல்லாம் அவனை கூப்பிடுறா அப்படின்றத நம்மளும் இப்ப அனுபவிக்கலாம்.
ஸ்ரீராமஜெயம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. Katha Viruksha நேயர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்னைக்கு திருவாடிப்பூரம் ஆண்டாள் அவதரித்த திருநாள். அரங்கனுக்கு சாத்தின கட்டி வச்ச மாலையை வந்து தான் சாத்திண்டு அரங்கனுக்கு தான் ஒப்பானவளான்னு அழகு பார்த்து அரங்கனும் அந்த மாலையே தனக்கு வேணும்னு விரும்பி சாத்திண்டு அவனை அன்பனால் ஆண்டவளான்னு சூடி கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாளை பற்றி இன்னைக்கு திருவாடிப்பூர நன்னாளில் சுருக்கமாக நம்ம பார்ப்போமா?
இந்த ஆண்டாள் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வாருடைய நந்தவனத்தில் துளசி மலர்கள் செடியினுடைய நடுவில் கலி பிறந்த தொண்ணூத்தெட்டாவதான நள வருடம் ஆடி மாதம் சுக்லபட்சம் சதுர்தசி செவ்வாய்க்கிழமை கூடின பூர நட்சத்திரத்தில் பூமி பிராட்டியினுடைய அம்சமாக ஒரு தாயின் வயிற்றில் பிறக்காத கர்ப்பவாசம் பண்ணாத அயோனிஜையா அவதாரம் பண்ணினவள். அந்த பகவானை வந்து தான் சூடி கொடுத்த மாலையால் ஆகர்ஷணம் பண்ணி சூடி கொடுத்த அவரும் அதை விரும்பி எடுத்துட்டது சூடி கொடுத்த சுடர்கொடி அப்படின்ற ஒரு பேரை பெற்றுண்டவள். இவள் வந்து பூமி பிராட்டியினுடைய அம்சம். அதாவது பகவான் வராக அவதாரம் எடுத்த போது பிரளய ஜலத்தில் பூமி வந்து ஒரு அசுரன் கொண்டு மறைச்சி வச்சுருந்தான். அப்போ பூமியே இல்லாதனால பூமி பிராட்டியை ரட்சிக்கிறதுக்காக பகவான் வராக அவதாரம் எடுத்து தன்னுடைய பூமிக்குள்ளே போய் தன் மூக்கு நுனியில், அதாவது அந்த கொம்பு நுனியில் பூமியை பந்து போல் சுருட்டி வெளிக்கொண்டு ரட்சிக்கிறார் அவர். அப்போ பூமி பிராட்டிகிட்ட கேட்குறார், உன்னை தான் நான் வெளியில் கொண்டு வந்து நிலைநிறுத்திட்டேனே, உனக்கு சந்தோஷம்தானே அப்படின்னு கேட்குறார். அதுக்கு பூமி பிராட்டி சொல்கிறா, நான் சந்தோஷப்பட்டால் போதுமா, பூமியில் என்னோடய குழந்தைகள்லாம் இருக்காளே, நான் இது நான் என்கிட்ட என் வயிற்றில் பிறந்த குழந்தைகள் எல்லாரும் அவள் நல்வழி அடைய வேண்டாமா அப்படின்னு பிரார்த்திக்கிறாளாம் அவர்கிட்ட. எப்பவும் தாயாருக்கு தன் பக்க பசங்க கிட்டத்தில் தானே எப்பவும் ஆசை அதிகமாக இருக்கும், பசங்களுக்காக தானே தாயார் உலகத்தில் வாழறதே, அப்படி ஏற்பட்ட தாயார் தானே இந்த பூமி பிராட்டியும். அவள் தன்னுடைய குழந்தைகள் நல்ல கதியை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் இடத்துல பிரார்த்திக்கிறார். நான் மாத்திரம் சந்தோஷப்பட்டுட்டா போருமா அப்படின்னு. அப்போ பகவான் அப்போ சொல்கிறான், உன்னுடைய மக்கள் வந்து நன்னா இருக்கணும் அப்படின்னா அவள் வந்து என்னை மனசால் நினச்சி வாயினால் வா பாடி ஒரு புஷ்பத்தையான பக்தியாக எடுத்து பக்தியோடு எடுத்து எனக்கு போட்டான்னு வச்சுக்கோ. அவள் அந்த மாதிரி சமர்ப்பித்தா அவள் மறந்து போயிட்டா கூட அவளுடைய அந்திம காலத்தில் அவள் என்னை வந்து அடையிற மாதிரி நான் அவளை ஒரு காலம் மறக்க மாட்டேன். அவள் என்னை வந்து அடையிற மாதிரி நல்வழி காட்டி நான் ரட்சிப்பேன். இதை வந்து நீ உறுதி பண்ணிக்கோ. அவள் வந்து என்ன த சிருஷ்டிச்சு நான் பண்ணியிருந்தால் கூட தன்னுடைய கர்மாக்கள்ன்றத வந்து மனசில் நினைக்கணும். அவள் நினச்சி அதில் பகவானை ஒரு பிரார்த்திக்கணும் அப்படின்ற ஒரு நல்வழியில் அந்த மாதிரி ஒரு வாயால் சொல்லி மனசால் ஸ்மரித்து செய்கையினால் ஒரு புஷ்பத்தையான சமர்ப்பித்து அப்படி பண்ணினாளான அவளை நான் ஒரு நாளும் விடுறதில்லை, ரட்சிக்கிறேன்ற மாதிரி பெருமாள் சொல்கிறார் வராக அவதாரத்தில். இது வராக சர்ம ஸ்லோகம் அப்படின்றதே ஒரு ஸ்லோகம் சொல்கிறத.
அதை அந்த பூமி பிராட்டி என்ன பண்ணுறாளாம், தன்னுடைய தலப்பு நுனியில் அதை முடிச்சு வச்சுக்கிறாளாம். நம்முடைய குழந்தைகளை எப்படியானாலும் நாம் நல்வழிப்படுத்துகிறோம் அப்படின்றதுக்காக ஆண்டாளாக பூமி பிராட்டி அவதாரம் பண்ணுறா. அவதாரம் பண்ணி அந்த அவதாரத்தினால திருப்பாவை, நாச்சியார் திருமொழி அப்படின்ற பாசுரங்களெல்லாம் பாடி பகவானை வந்து இந்த மாதிரிலாம் நீங்கள் சோஸ்திரம் பண்ணுங்கோ, பண்ணி நல்வழி அடையுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நிறைய உபதேசம் பண்ணுறா. திருப்பாவையில் வேத மனத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்து மைந்தும்னுட்டு சொன்னால் கூட வேதசாரங்கள்லாம் திருப்பாவையில் ஆயிரம் இருந்து எல்லாம் பண்ணினாலும் நடைமுறை வாழ்க்கையில் நாம் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கெல்லாம் ஆண்டாள் அந்த திருப்பாவையில் நிறைய உபதேசங்கள்லாம் பண்ணுறா. நம்ம விட்டு கொடுத்து போகணும், ஹரி என்ற பேரறவோன்ற மாதிரி எழுந்து காலையில் எழுந்திருக்கச்சேவே ஹரிநாம ஸ்மரணையோடு நாம் எழுந்திருக்கணும். நம்ம நிறைய வந்து தப்பெல்லாம் ஒருத்தர் பண்ணினா கூட நீ தான் அப்படின்னு பழி போட்டவா பண்ணாத, நானும் பண்ணியிருக்கலாம், நானே தான் ஆயிடுக அப்படின்ற மாதிரி வார்த்தைகள்லாம் திருப்பாவையில் நிறைய வருதோன்னு அந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரு ஜனங்க மக்களுக்கு ஒரு உபதேசம் பண்ணுற மாதிரியாகவும் அந்த மாதிரி ஒரு திருப்பாவை பாடி நாச்சியார் திருமொழின்னுட்டு அது ஒரு நூற்றி நாற்பத்தி மூணு பாசுரங்கள் பாடி அதில் வந்து திருவேங்கடமுடையான அவள் எப்படி எப்படி அனுபவிக்கிறா அப்படின்றத மாதிரி நாம் இப்போ கொஞ்சம் அதை பற்றி பார்க்கலாம். அத்தை அவள் திருவேங்கடமுடையான எப்படி, அதாவது காதல் அப்படின்றது ஒவ்வொருத்தர் அந்த அன்புக்கு தான் அந்த காதல்ன்றதே பேர். தாயார் குழந்தைகள்கிட்ட வைக்கிறதுக்கு அது ஒரு வாஞ்சேன்னுவா, கூட பிறந்தவாகிட்ட இருக்கிற அன்புக்கு அது ஒரு சகோதர வாஞ்சேன்னுவா, ஒரு பெண்ணு வந்து ஒரு ஆணிடத்துல வைக்கிற அன்புக்கு காதல்னு சொல்லுவா. அந்த மாதிரி அந்த அன்புக்கு தான் பலவிதமான பேர்கள். அது பக்தியினாலேயும் அன்பாலேயும் வந்து பகவான் அவள் கட்டுப்படுத்துகிறா. இந்த பக்திக்கு வந்து மதுர பக்தின்னு பேர். ஆண்டாள் கொண்டு வர இந்த பக்திக்கு மதுர பக்தின்னு பேர். என்னன்னா அந்த காமத்தை கொண்டு வந்த மாதிரி பக்தி கிடையாது. இந்த ஜீவாத்மா எப்படியும் பரமாத்மாவை அடைஞ்சே ஆகணும். அது அந்த பரமாத்மாவை அடையிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ப காதல்ன்ற பக்தியை கொண்டு வந்து அவள் அடையிறதுக்காக உபதேசம் பண்ணுறா நமக்கு. அதே மாதிரி அந்த திருவேங்கடவனை அவள் அந்த பக்தியினால் எப்படி வந்து அடையிறா அப்படின்றத இதில் கொஞ்சம் பார்க்கலாம். வந்து அதாவது காதலர்களை ஒன்று சேர்த்து வைக்கிறவன் மன்மதன். அந்த மன்மதன் இடத்துல அவள் பிரார்த்தனை பண்ணுற மாதிரி என்னை திருவேங்கடவனோட சேர்க்கறதுக்கு உன்னுடைய மலர்கணையெல்லாம் தொடுத்து இது அம்பா எய்துடு, என்னை பகவான் வந்து ரட்சிப்பன், அவனிடத்துல நான் சேர்றதுக்கு உனக்கு உபகாரம் பண்ணு அப்படின்னு மன்மதனை கேட்குற மாதிரி ஒரு பாசுரம் வந்து அமைஞ்சிருக்குது. அந்த பாசுரத்தை பார்க்கலாமா? தையொரு திங்கள் தரை விளக்கி தன் மண்டலமிட்டு மாசி முன்னாள் ஐயனுண்மணல் கொண்டு திருவணிந்து அழகினு கலங்கரித்து அனங்க தேவா உய்யவுமாங்கொலோ என்று சொல்லி உன்னையும் உம்பியையும் தொழுதேன் வெய்யதோர் தழலுமே சக்கரக்கை வேங்கடவர் என்னை விதிக்கிச் செய்ய. திருவேங்கடவனை வந்து சேர்ற மாதிரி உன்னுடைய மலர்கடையை நீ பொழி அப்படின்னு சொல்கிற அத்தை. தை மாதத்தில் விடிய காலத்தில் எழுந்து தெருவெல்லாம் நன்னா குளிர்ந்த நீலார ஜலந்தெளித்து கோலமிட்டு மாசி முன்னா கும்ப மாதம் வளர்பிறையில் நீ வர வழிதோறும் சின்ன சின்ன மணல்களால் கோலமிட்டு அலங்காரம் பண்ணி உன்னையும் உன் தம்பியான சாம்பனையும் கொண்டாடினேன். உன்னை மாத்திரம் இல்லை, உன்னையும் உன்னுடைய தம்பியான சாம்பனையும் கொண்டாடினேன். நோன்பு நோக்கிறேன். எதுக்கு இது அப்படின்னா வெய்யதோர் தழலுமே சக்கரக்கை வேங்கடவர்க்கென்னை விதிக்கித்தீயே. அதாவது பாகவதாள் இடத்துல அபசாரப்பட்டால் தன்னுடைய சக்கராயுதத்தை பிரயோகம் பண்ணி அனலை கக்கின்னு அந்த சக்கராயுதம் போகுமா அவர் கையிலேருந்து. அப்பேற்பட்ட பாகவதாளர் வந்து இது பண்ணக்கூடிய அந்த சக்கராயுதத்தை கையில் வச்சுட்டு இருக்கானே, அனலை கக்கிற அந்த திருவாழியை கையில் ஏந்தினான் அந்த திருவேங்கடவனுக்கு என்னை சேரு அப்படின்னு சொல்லி நீ எல்லா மலர்கடையை விட்டு என்னை சேர்க்கணும். அனங்க தேவான்னா உருவம் இல்லாதவன்னு பேர். மன்மதனுக்கு வந்து சிவபெருமானுடைய சாபத்தினால உருவம் எரிஞ்சு போகிறது. அவனுடைய மனைவி ரதி பிரார்த்தனை பண்ணினதுனால உன்னுடைய கண்ணுக்கு மாத்திரம் அவன் உருவம் தெரியும், உலகத்துக்கு அவன் உருவம் தெரியாது அப்படின்னு விட்டு ஒரு வரம் கொடுக்குறார் பரமசிவனார். அதனால் அனங்க தேவா, உருவம் இல்லாதவனான மன்மதனே, நீ என்ன திருவேங்கடமுடையானோட சேர்ற மாதிரி உன்னுடைய மலர்கடையை பிரயோகம் பண்ணி எனக்கு வந்து அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாசுரத்தில் பாடுறாது. நாச்சியார் திருமொழியில் தையுறு திங்கள்னு ஆரம்பிக்கிற இந்த பாசுரம் அது. அதுலேயே மூணாவது பாசுரத்தில் சொல்கிறாங்க, மத்த நன்னருமலர் முறுக்க மலர் கொண்டு முப்போதும் உன்னடி வணங்கி தத்துவமிலி என்று நெஞ்செறிந்து வாசகத்தழித்துன்னை வைதிடாமே கொத்தலர் பூங்கனை தொடுத்து கொண்டு கோவிந்தன் என்பதோர் பேரெழுதி வித்தகன் வேங்கடவாணன் என்னும் விளக்கினில் புக விதிக்கித்தியே. அந்த காமதேவனை வந்து திருப்பியும் பாடுறா. வாசனையெல்லாம் மிகுந்த ஊமத்த மலர்களையும் முறுக்க மலர்களையும் கொண்டு காலை மாலை பகல்னு மூணு காலமும் உன்னை பூஜை பண்ணுறேன் நான். நீ எதுவுமே நீ நான் என்னுடைய பூஜையை நீ எதுவும் காதில் போட்டுக்காத நீ சைலண்ட்டாக இருந்தியானா அதை பார்த்துட்டு நான் எந்த பலனும் கொடுக்காத தெய்வம் இது அப்படின்னு நான் மனசு நொந்து போய் உன்னை வெய்யறதுக்கு முன்ன நீ காதலர்களை ஒன்று சேர்க்கறதுக்கு நீ புஷ்பபானங்களை கொத்து கொத்தா மலர்களை தினி புஷ்பபானங்களை எய்விய, அந்த மாதிரி அந்த புஷ்பபானங்களை பூட்டி கோவிந்தன் என்பதோர் திருநாமத்தை அந்த திருவேங்கடவனான கோவிந்தனுடைய திருநாமத்தை எழுதி வித்தகன் வேங்கடன் வாணம் என்பதோர் விளக்கினில் புக விதிக்கிற்றிய அந்த கோவிந்தன்ற திருநாமத்தை அதில் எழுதி வேங்கடவாணனோட என்னை சேர்க்கறதுக்கு உலகத்தெல்லாம் வித்தகன் வேங்கடவாணன் உலகோர் வியக்கிற மாதிரி திருவேங்கட மலை மேலே நின்று எவ்வளவோ அனுகிரகங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கானே, அந்த திருவேங்கடவனோட விளக்கினில் சேரும்படி நீ என்னை ஏ அந்த மலர் கடையை எய்ய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மன்மதன் இடத்துல அதை ஒரு பிரார்த்தனை பண்ணுற. அப்புறம் இன்னொரு பதிகத்துலேயும் அந்த திருவேங்கடவனோட கூடணும் அப்படின்னுட்டு கூடல் இழைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கூடல் இழைச்சி பார்ப்பா. அதாவது சில பொருள்களை கொண்டு ரெண்டு ரெண்டாக வர்றதா ரெட்டையாக வர்றதா, ரெட்டையாக வந்தால் அதுக்கு பலன், ஒத்தையாக வந்தால் பலன் இல்லை அப்படின்ற மாதிரி கூட்டி கூட்டி பார்ப்பா. அந்த மாதிரி ஒரு கூடல் இழைக்கிறதுல வந்து தாமத்தை கூடல் இழைக்கிறதுக்கு பிரயத்தனப்பட்டு அந்த கூடல் கூடி வருமான என்னை நீ வந்து அவனோட சேர்றதுக்கு எனக்கு நீ அனுக்கிரகம் பண்ணணும் அப்படின்னு அந்த கூடலை வந்து இதுன்றா. அந்த எண்ணிக்கை ஒன்று சேர்ந்ததுன்னா தான் பா திருவேங்கடவனோட சேருவோம் அப்படின்ற மனோபாவம் அவளுக்கு. அந்த மாதிரி அது ஒரு பதிகத்தில் சொல்கிறா. காட்டில் வேங்கடம் கண்ணபுரநகர் வாட்டமின்றி மகிழ்ந்துரை வாமனன் ஓட்டரா வந்து என் கைப்பற்றி தன்னொடும் கூட்டுமாயில் கூடிடு கூடலே. அந்த கூடலை இழைக்கிறதுக்கு அந்த கூடலை சொல்கிறா. சோலைகள்லாம் கொடுமுடிகள்லாம் சூழ்ந்த காட்டில் வாசம் பண்ணிட்டு இருக்கிற திருவேங்கடவன் இருக்கானே, அவன் கண்ணபுரத்தையும் உகந்து வாமனனா அவதாரம் பண்ணி எல்லா இடத்துலையும் மகிழ்ந்து உறைஞ்சின்னு இருக்கான். அப்படியேற்பட்ட அந்த பெருமானான திருவேங்கடவன் என்னோட கூடுவானான நீயும் இந்த எண்ணிக்கை கூடுங்க எனக்கு அப்படின்ற மாதிரி எம்ப திருவா திருவேங்கடமுடையான் என்னோட சேருவானான இந்த கூடல் வந்து ஒன்று கூடும் அப்படின்னு சொல்லி அந்த கூடல் இழைச்சி அதில் ஒரு பாசுரத்தில் பாடுறா. இன்னொரு பதிகத்துலேயும் திருவேங்கடவனை பாடுறா. அதாவது குயில் பதிகம் அப்படின்னு சொல்கிறது. குயிலை வந்து தூது விடுறது, குயில்கிட்ட சொல்கிறது. அந்த நாளில் ஆச்சாரியர்கள்லாம் வண்டுகளை, பறவைகளை, குயிலை, இந்த மாதிரி பட்சி கிளியை இப்படியெல்லாம் ஒரு பகவானிடத்துல தூது விட்டு பாடுவாவா. அதே மாதிரி அந்த பாவனையில் இவள் குயில்கிட்ட கேட்குறாவ வந்து அந்த குயிலை வந்து பகவானோட நீ ஒன்று சேர்க்கிறது ஒரு அவனோட நான் சேர்றது சரியாக இருந்ததுன்னா நீ பாடு, நீ உன் இஷ்டத்துக்கு நீ பாடின்னு இருக்கிய அந்த மாதிரி பாடாத, நானும் அவனும் ஒன்று சேர்ந்து அவனுடைய திருவடியில் நான் அடையணும், அதுக்கு தகுந்த மாதிரி நீ பாடு அப்படின்னு சொல்லி அந்த குயிலை கேட்குற மாதிரி பாவனை இது.
வெள்ளை விழிச்சங்கு இடங்கையில் கொண்ட விமலன் என குறுக்காட்டான் உள்ளம் புகுந்து என்னை நைவித்து நாளும் உயிர் பெய்து கூத்தாட்டு காணும் கள்ளவிழ் செண்பக பூமலர் கோதி களித்தீசை பாடும் குயிலே மெல்ல இருந்து மிழற்றி மிழற்றாது என் வேங்கடவன் வரக்கூவாய். நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கூவின்னு இருக்காத, அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? வெள்ளை விழிச்சங்கு இடங்கையில் கொண்டவன், இடக்கையில் சங்கத்தை வெள்ளை வெள்ளையன்ற அந்த சங்கத்தை கொண்டவன், விமலன் தூய்மையானவன், அப்பேற்பட்ட பிரபாவம் உடையவன். அந்த விமலன் எனக்கு மாத்திரம் உருக்காட்டான், எனக்கு அவனுடைய திருமுகத்தை காட்டாதையே இருக்கான். ஆனால் அவன் திருமுகத்தை காட்டா கூட என் மனசுக்குள்ளே புகுந்து என்னை நைவித்து சதா சர்வகாலமும் என் மனசுக்குள்ளே அவன் புகுந்து என்னை நாளுன்னு துன்பப்படுத்திகிட்டே இருக்கான். அவனோட சேராத அவனுடைய பிரிவாற்றாமையினால என்னுடைய மனசு ரொம்ப துன்ப துன்பப்படுறது. நானும் உயிர் பைத்து கூத்தாட்டு காணும், என்னுடைய கஷ்டத்தை பார்த்துட்டு தின்னுட்டு இருக்கான் அவன். அப்படியேற்பட்ட அந்த திருவேங்கடவனோட நான் கூடணும்னா நீ வந்து பாடு, ஒரு பாட்டு பாடு. கள்ளவிழ் செண்பக பூமலர் கோதி களித்தீசை பாடும் குயிலே. செண்பக பூவில் இருக்கிற மத்தெல்லாம் வந்து தேனெல்லாம் சாட்டு அதை கோதிட்டு நீ வந்து சந்தோஷமாக பாடின்னு இருக்கிய குயிலே, நீ வந்து மெல்ல இருந்து மிழற்றி மிழற்றாது, அவனுக்கு மனசுக்கு ரம்யமாக காய்க்கிற மாதிரி மெல்ல மெல்ல என்னுடைய காதலை அவனுக்கு சொல்கிற மாதிரி மெல்ல இருந்து மிழற்றி மிழற்றாது என் வேங்கடவன் வர கூவாய் அப்படின்னு வேங்கடவனுக்கு கூதன்ற. தேன் பெருக்கிற செண்பக பூவில் குடஞ்சி வளையா இது நின்றுருக்கிய, அதில் இருக்கிற தேனை பருகிண்டு இருக்கியே, அப்படி ஏற்பட்ட குயிலே வேங்கடவன் வர கூவாய் அப்படின்னு அந்த பூவில தூது விடுற. இன்னும் வந்து மேகத்தை தூது விடுறது. மேகத்தை தூது விட்டு அந்த மேகங்களாக என்னை திருவேங்கடவன் முடியானோட சேரும்படியாக எனக்கு அனுகிரகம் பண்ணுங்கோ அப்படின்னுட்டு மேகத்தை தூது விடுறா. அதையும் அடுத்த பகுதியில் அனுபவிப்போம்.
மீண்டும் ரொம்ப அற்புதமான விசேஷமான எபிசோடா அமைஞ்செடுத்து திருவாடிப்பூரம் அன்னைக்கு ஆண்டாள் நாச்சியாருடைய அற்புதமான விசேஷங்கள்லாம் தெரிஞ்சுட்டோம். எப்படி அவ திருவேங்கடமுடையான் மேல பாசுரங்கள் சேவிச்சிருக்கா, அவளை என்னென்னலாம் சொல்லியிருக்கா, இதெல்லாமும் நம்ம தெரிஞ்சுட்டோம். கோயில் கிட்ட என்னெல்லாம் சொல்லி அனுப்புறா, மன்மதன் கிட்ட என்ன சொல்றா, இது எல்லாமே ரொம்ப எளிமையா நம்ம எல்லாருக்கும் ஈஸியா புரியுற மாதிரி விளக்கிட்டா ஸ்ரீமதி சரோஜா கிருஷ்ணமாச்சாரி அவர்கள். இதோடைய அடுத்த பகுதி இருக்கு, அதனால எல்லாரும் மறக்காம இந்த நிகழ்ச்சியுடைய அடுத்த பகுதியை நாளைக்கு கண்டிப்பா பாருங்கோ. ஆழ்வார்கள் அனுபவித்த திருவேங்கடமுடையான் நிகழ்ச்சி, ஆண்டாள் நாச்சியார் எப்படி திருவேங்கடமுடையான அனுபவிச்சிருக்கா அப்படின்றத கண்டிப்பா எல்லாரும் அனுபவிங்கோ. I'm sure viewers and audience இன்னையோடைய இந்த எபிசோடை நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா ரசிச்சிருப்பேள், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பேள். மீண்டும் கதவிருக்ஷாவின் திருவாடிப்பூரம் திருவிழாவில் Azhwargal Anubavitha Thiruvenkatamudaiyan நிகழ்ச்சியில நாளைக்கு உங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.